வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு வந்து உங்களோட பீஸ்டனுக்கான பிராக் லெஸ்னரும் வரப்போகிறாரு. அது இல்லாமல் வந்து ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து வந்திருக்கு. அது இல்லாமல் நம்மளுடைய ஜான்சனை வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரால வந்து அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து ஓப்பன் சேலஞ்ச் வந்து விட போகிறாராம். அது இல்லாமல் ரேண்டி ஓட்டனை பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. இதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சர்வைவர் சீரீஸில் வந்து இப்போ வந்து வார் கேம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து உறுதி ஆயிடுச்சு. அதே இல்லாமல் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து யார் யார் இருக்க போகிறா, அது இல்லாமல் நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்து தெரிய வந்துருச்சு. அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து யார் யாரெல்லாம் இருக்க போகிறா அப்படின்னா, அது Roman Reigns, CM Punk, Cody Rhodes, John Cena, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜே உசோ, இவங்க 5 பேர் தான் வந்து இருக்க போகிறாங்க. அதே நம்ம விஷன் ஃபேக்ஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய Bron Breakker, Bronson Reed, Brock Lesnar, Drew McIntyre, அதுக்கப்புறம் நம்முடைய ஆஸ்டின் தேரி வந்தால் ஆஸ்டின் தேரி, அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளுடைய கார்டிஸ் வாரியர், ட்ரூ மேக்கின்டயர், இவங்க 5 பேர் தான் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து சொல்லப்படுது. இதுதான் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கேட்டிருந்தார். அதாவது இப்போ வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரும் சரி, அதேமாதிரி ட்ரூ மேக்கின்டயராக இருக்கட்டும், இல்லை நம்முடைய ஆஸ்டின் தேரியாக இருக்கட்டும், இவங்க யாருமே வந்து சம்மந்தமே இல்லை. ஆனால் இவங்க மட்டும் விஷன் ஃபேக்ஷனில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் கோடி ரோட்ஸ் வந்து அதுவும் ரோமன் ரெயின்ஸ் கூடயும் சிஎம் பங்க் கூடயும் டீம் அப் பண்ணுறது வந்து இது வந்து உனக்கு ஓவராக தெரிலையா, இதை மட்டும் பேசுறியே அப்படி மாதிரி கேட்டிருந்தார். அவர் கேட்டதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நான் சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து பிராக் லெஸ்னர் இருக்கார் அப்படின்னா, இப்போ பிராக் லெஸ்னர் வந்து இப்போ பால் ஹேமனோட காய், அதனால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, இதே 2024 ராயல் ரம்பிள் வந்து இதே ரோமன் ரெயின்ஸ் கூட தான் பால் ஹேமன் இருந்தார். ஆனாலும் அப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக பால் ஹேமன் வந்து சிஎம் பங்கை கொண்டுட்டு வந்தார். அதனால் உடனே வந்து பால் ஹேமனை வந்து கேட்குறாரு அப்படிங்கிறக்காக சிஎம் பங்க் வந்து அந்த ஒரு உதவியை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து செஞ்சார்ல. அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒரு பிரச்சனை எனக்கு வந்து ஒரு உதவி செய்ய அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் வந்து பிராக் லெஸ்னர்கிட்ட சொன்னார் அப்படின்னா, பிராக் லெஸ்னர் வந்து கண்டிப்பாக வந்து விஷன் ஃபேக்ஸில் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்காக அந்த ஒரு மேட்சை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவார். இது ஒன்று. அதே மாதிரி நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து இருக்கார் அப்படின்னா, ட்ரூ மேக்கின்டயர் வந்து இப்போ வந்து ட்ரூ மேக்கின்டயருக்கும் இப்போ நம்முடைய கோடி ரோட்ஸ்க்கு தான் ஒரு ஃபியூட் வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ வந்து ஃபேஸ் டீமில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர், அதாவது ஃபேஸ் டீமில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு பழி வாங்குறதுக்காக அந்த ஒரு ஸ்டோரி வந்து பில்டப் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்து ஹீல் ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் இருப்பார். இதுதான் வந்து ஃபேக்ட்.
அதை வந்து புரிஞ்சிக்காமல், அதாவது நீ வந்து பிராக் லெஸ்னர், ட்ரூ மெக்கின்டயர் இவங்களாம் வராங்க, அதெல்லாம் வந்து உனக்கு வந்து பெருசாக படல. ஆனாலும் கோடி ரோட்ஸ் வந்து வரதான் பெருசாக தெரியும்னா, கோடி ரோட்ஸ் வந்து டபுள் டபிள்யூவோட மெயின் சாம்பியன். அதாவது இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சாம்பியன் கிடையாது. ஆனாலும் கோடி ரோட்ஸ் வந்து டபுள் டபிள்யூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேஸ் ஆஃப் the company. அது இல்லாமல் வந்து டபுள் டபிள்யூல ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்லர். அது இல்லாமல் வந்து WWE one of the best title வச்சிருக்க நம்முடைய கோடி ரோட்ஸ். அவருக்கு வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கொடுக்கலாம். ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தை நம்முடைய டபுள் டபிள்யூ பண்ணாமல் இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு டீம் அப் பண்ணுற மாதிரி இப்போ வந்து டபுள் டபிள்யூ காட்டியிருக்காங்க. அதனால தான் சொன்னேன், அதை சில பேர் வந்து புரிஞ்சுக்க தெரியாமல் வந்து கேட்டாங்க. அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து இப்போ வந்து நான் சொல்லிட்டானாலும் அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து மெடிசன் ஸ்கொயர் கார்டனில் வந்து நடக்குது. அதில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் நம்முடைய பிராக் லெஸ்னரும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கனால இதனால் சர்வைவர் சீரிஸை வந்து ஒரு பில்டப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து கண்டிப்பாக வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து எதிர்பார்க்கப்படுது. அப்படி ஒருவேளை நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மேடிசன் ஸ்கொயரில் நடக்க போகிற அந்த மண்டே நைட் ராக் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்துட்டார் அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வரும். அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டில் ஏதாவது ஒரு ரிட்டன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருமே, அதாவது பிராக் லெஸ்னரும் சரி அதேமாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் சரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. இப்போ அதிகமான சோர்சஸில் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பிராக் லெஸ்னரும் சரி அதேமாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் சரி அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு கண்டிப்பாக வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. பட் ரெண்டு பேருமே வர்றாங்களா வரலையா, இல்லை ஏதாவது பிராக் லெஸ்னர் அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் அதாவது ரெண்டில் ஏதாவது ஒருத்தராச்சும் வராங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணா பார்க்க. அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டாக வந்து எங்கே நடக்க போகிறோம்னா மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடக்க போகுது. அதில் வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து ஓப்பன் சேலஞ்சு விட போகிறாரு. அதில் வந்து சேலஞ்சரை வந்து யார் இருக்க போகிறா அப்படின்னா அதிகமாக நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதாவது நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். அதாவது அவர் வந்து வேர்ல்டு டைட்டில் வந்து வின் பண்ணதுக்கப்புறம், அதாவது நீ வந்து எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்தா அதே மாதிரி நான் வந்து இப்போ டபுள் டபிள்யூ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து நான் வின் பண்ணியிருக்கனால உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். அதாவது நீ வந்து இந்த சாம்பியனை வின் பண்ணி நீ வந்து 18 டைம் வந்து நீ வந்து டபுள் டபிள்யூ வந்து நீ சாம்பியன் ஆகு, உனக்கான ஒரு சான்ஸ் வந்து நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சிஎம் பங்க் வந்து சொல்லியிருப்பார். அதனால் நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய ஜான்சனாவுக்குமான அந்த ஒரு மேட்ச் வந்து, அதாவது இது வந்து ஒரு டைட்டில் மேட்சாகவும் அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு நான் டைட்டில் மேட்சாக கூட மேபி அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அப்படி ஒரு வேளை இந்த மேட்ச் வந்து நடக்குது அப்படின்னா, ஆனால் இது வந்து ஒரு டைட்டில் மேட்சாக நடந்துச்சு அப்படின்னா இந்த மேட்ச் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே ஒரு நான் டைட்டில் மேட்சாக, அதாவது ஒரு நான் டைட்டில் மேட்சாக நடக்கிறதுனால அப்பையும் இந்த ஒரு மேட்ச் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனாக தான் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து நம்மளுடைய பிராக் லெஸ்னரோட ரிட்டர்ன், அப்படி இல்லைங்கிறப்ப ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன், பிராக் அப்படி இல்லாட்டி ரோமன் ரெயின்ஸ் இவங்க ரெண்டு பேர்த்தில் ஏதாவது ஒரு ரிட்டர்ன் வந்து அந்த இடத்துல வரும். ஏன் அப்படின்னா நம்முடைய விஷன் ஃபேக்ஷன் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து உதவுறதுக்காக நம்ம ஃபேஸ் டீமில் இருக்க நம்முடைய ஜே உசோவோ நம்முடைய சிஎம் பங்காக இருக்கட்டும், இல்லை நம்முடைய கோடி ரோட்ஸு அப்படிங்கிறப்ப இவங்களாம் அட்டாக் பண்ணுற நேரத்தில் அந்த நேரத்தில் கூட நம்முடைய பிராக் லெஸ்னரோ இல்லை நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த இடத்துக்கு வந்து வருவாங்க. அதனால தான் நம்மளுடைய ஜான்சனா வந்து நம்முடைய ஃபேஸ் டீமில் வந்து சேருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பேசப்படுறதுனாலும் அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து காத்திருக்கு. அதாவது நம்முடைய ஜான்சனா வந்து ஓப்பன் சேலஞ்சு விட போகிறாரு. அதில் வந்து நம்முடைய அந்த சிஎம் பங்க் வந்து வரதா இருக்கட்டும், இந்த ஒரு லீடை வச்சு தான் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் நம்முடைய பிராக் லெஸ்னர் வருவாரா இல்லை நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வருவாரா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹிண்டிங் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுகிறது. ராண்டி ஓட்டனை பற்றி ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபரே வந்து கேட்டிருந்தேன். அதாவது இப்போ வந்து நம்முடைய ராண்டி ஓட்டனை பற்றினா ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது ஒரு காலத்தில் வந்து டபுள் டபிள்யூ வந்து கொடி கட்டி பிறந்தவர் தான் நம்முடைய ராண்டி ஓட்டன். ஆனால் இப்போ வந்து நம்முடைய ராண்டி ஓட்டனை வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நம்முடைய ராண்டி ஓட்டனை டபுள் டபிள்யூ வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதாவது சரிடா நீங்கள் வந்து என்னை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது, அதாவது நான் வந்து என்னோடய குடும்பத்தோடு வந்து நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராண்டி ஓட்டன் என்ன பண்ணுறதா, அதாவது அவரோட ஃபேமிலியோட வந்து அதாவது இப்போ வந்து எங்கேயோ வந்து வெக்கேஷன் வந்து போயிருப்பாராக்கா அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இது. அதாவது ஏன்னா இப்போ டபுள் டபிள்யூ வந்து ஸ்டோரி லைன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வீக்காக தான் போயிட்டு இருக்கனால இப்போ நம்முடைய ராண்டி ஓட்டனையும் டபுள் டபிள்யூ வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் இப்போ ராண்டி ஓட்டன் வந்து நான் வந்து என்னோட டைம் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், அதாவது என்னோடய ஃபேமிலியோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார். அதனால் அங்கே எடுக்கப்பட்ட ஒரு வைரலான ஃபோட்டோஸ் தான் இது. அதாவது நம்மளுடைய ராண்டி ஓட்டன் வந்து அவரோட சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. அதாவது நான் வந்து டபுள் டபிள்யூ இல்லை, டபுள் டபிள்யூ வந்து என்ன யூஸ் பண்ணல, டபுள் டபிள்யூ வந்து அதாவது நீங்கள் வந்து டபுள் டபிள்யூக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ராண்டி ஓட்டன் வந்து சொல்லல. அதனால் நான் வந்து என்னோடய ஃபேமிலியோட நான் வெக்கேஷன் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் டபுள் டபிள்யூக்கு வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லிடுறாரு. இப்போ ராண்டி ஓட்டனை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் இதுதான். அதாவது இந்த ஒரு ரெண்டு ஃபோட்டோ தான் வந்து இப்போ வந்து நம்மளுடைய ராண்டி ஓட்டனை அவரோட சோஷியல் மீடியா வந்து இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. டபுள் டபிள்யூவில் இப்போ வந்து உமன்ஸ் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக வந்து யார் இருக்கா அப்படின்னா அதாவது நம்மளுடைய ஸ்டெப்னி வாக்கர் தான் வந்து இப்போ இருக்காங்க. அதாவது ஸ்டெப்னி வாக்கரோட ரெசல்மேனியா 42ஓட பிளான் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து லீக்காக இருக்குது. அதாவது இப்போ ஸ்டெப்னி வாக்கரோட அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்காக ரெசல்மேனியா 42ல் வந்து யார் வந்து மோதுவாங்க அப்படின்னா அதாவது ஒன்று வந்து நம்மளுடைய ரியா ரிப்ளே, அதுக்கப்புறம் நம்மளுடைய பெக்கி லிஞ்ச், இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் வந்து ஸ்டெப்னி வாக்கர் கூட வந்து ரெசல்மேனியா 42ல் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக வந்து மோத போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் இப்போ யார் வந்து மோதுவா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கானாலும் இப்போ 2025 அந்த ராயல் ரம்பில் வந்து ஒருவேளை வந்து நம்மளுடைய ரியா ரிப்ளே வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்னா ரியா ரிப்ளே வந்து மோதுவாங்க. அப்படி ஒருவேளை ரியா ரிப்ளேயும் மோதி அதே நம்மளுடைய ஸ்டெப்னி வாக்கரை வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க, அதே எலிமினேஷன் சேம்பரில் வந்து நம்முடைய பெக்கி லிஞ்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ பெக்கி லிஞ்சும் அதே நம்ம வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய ரியா ரிப்ளே அதாவது நம்முடைய ஸ்டெப்னி வாக்கரே வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது இவங்களுக்குள்ளே வந்து ஒரு ட்ரிபிள் that match கூட ரெசல்மேனியா 42 வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவது. அதாவது Stephanie Vaquer versus Becky Lynch versus Rhea ரிப்ளேக்கான world heavy சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ட்ரிபிள் that match கூட மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ஸ்டெப்னி வாக்கர் விசஸ் நம்முடைய ரியா ரிப்ளேக்கான உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப பெக்கி லிஞ்ச் விசஸ் நம்முடைய ஸ்டெப்னி வாக்கருக்கான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஸ்டெப்னி வாக்கர் கூட வந்து ரெசல்மேனியா 42 வந்து மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டு இருக்குது. இதில் எந்த மேட்ச் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டாக, அதாவது இப்போ வந்து நம்முடைய ராக்கு, ரோமன் ரெயின்ஸு, சிஎம் பங்க் இவங்க மூணு பேருமே வந்து ஒரு மூவியில் வந்து கமிட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த மூவியோட நேம் என்ன அப்படின்னா சுட்டோப்பியா 2 அப்படிங்கிற அந்த ஒரு மூவியில் வந்து இவங்க மூணு பேருமே வந்து கமிட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது இந்த மூவி வந்து முழுக்க முழுக்க வந்து அதாவது இது வந்து ஒரு ஹார்னர் மூவியோ இல்லை ஒரு த்ரில்லர் மூவியோ கிடையாது. அதாவது இது வந்து முழுக்க முழுக்க வந்து அதாவது எப்படி சொல்கிறேன்னா ஒரு அனிமல்ஸை வச்சு எடுக்க போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு படம். அதில் வந்து இவங்க மூணு பேருமே வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது சுட்டோபியா 2 அப்படிங்கிற அந்த ஒரு மூவியில் வந்து இவங்க மூணு பேர் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த ஒரு ஷூட்டிங் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறனால எந்த விதமான அப்டேட்டுமே இன்ன வரைக்கும் வரல. ஆனாலும் இவங்க மூணு பேருமே வந்து இந்த சுட்டோபியா 2 அப்படிங்கிற அந்த ஒரு மூவிக்கு வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் கொடுக்க போகிறாங்க. மற்றபடி ஆக்டிங் எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதாவது வாய்ஸ் ஓவர் மட்டுமே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுருக்கு. ஆனாலும் இவங்க மூணு பேருமே வந்து ஏன்னா ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி நம்முடைய சிஎம் பங்குக்கும் சரி இவங்களுக்கான ஒரு ஃபியூடெல்லாம் பட் எப்படி போச்சு அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இவங்க மூணு பேருமே ஒரே களத்தில் நின்று ஒரு மூவியில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறாங்க. இது வந்து இப்போ வந்து இன்டர்நெட்டில் பயங்கரமாக போயிருக்கு. ஆனால் இந்த ஒரு மூவி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுமான்னு கேட்டால் ஒரு 100% வந்து இந்த படம் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் இவங்க மூணு பேருமே ஒரே களத்தில் நின்று ஒரு அதாவது ஒரு மூவியில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது.